முள்ளிவாய்க்கால் இன படுகொலை நடந்து முடிந்து 6 ஆண்டுகள் கடந்த பின்பும் சொல்ல முடியாத துயரத்தோடும் கனத்தோடும் நீதி வேண்டி இந்த மாமன்றத்திலே கூடியிருக்கிற என் உயிருக்கு நிகரான பிரபாகரன் அவர்களின் குடும்பத்தின் சக உறுப்பினர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த உலகம் தோன்றிய காலத்துல தொடர்ந்து 40 ஆண்டுகள் பெய்த மழையால 3 பங்கு நீரும் 1 பங்கு நிலமும் உருவானதாக சொல்கிறது அறிவியல் செய்தி. இந்த பூமி பந்து உருவான காலத்திலிருந்து ஒரு இனம் தனது நேர்மையான விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்து இந்த உலகத்தில் இருக்கிற எந்த இனமும் சிந்தாத அளவுக்கு அதிகப்படியான ரத்தம் சிந்திய ஒரே இனம் தமிழினம் என்று சொல்கிறது வரலாற்று செய்தி. ஆக அப்படி நம்மளுடைய உறவுகளை, உயிர்களை அந்த முள்ளிவாய்க்கால் கடலில் செங்கடல் போல நம்மளுடைய உறவுகளுடைய ரத்தம் சிந்தி கடந்த 6 ஆண்டுகள் கடந்த பின்பும் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கதறல்கள், சொல்ல முடியாத வெளிப்பாடுகள். கடைசியா மார்ச் மாதம் நமக்கான நீதியினுடைய ஒரு சிறிய வெளிச்சமாவது கிடைக்கும்னு காத்துக்கிட்டு இருந்த நேரத்துல இலங்கை மண்ணில் ஒரு புதிய அரசாங்கம் பொறுப்பெடுத்து, அந்த அரசாங்கமும் சிங்கள மக்களால் உருவாக்கப்பட்ட மாற்றம் ஏற்படுத்தப்பட்ட அரசாங்கம் அல்ல, தமிழ் மக்களால் உருவான ஒரு மாற்றம். அந்த நன்றி கூட இல்லாம அந்த புதிய அரசாங்கம், நாம் 6 ஆண்டுகளாக கதறோம், கெஞ்சுறோம், கோரிக்கை வைக்கிறோம். 29 பேர் உடல்ல எண்ணெய் ஊற்றி எரிச்சு தீபமா கூட காட்டணும் எங்களுக்கான நீதியை கொடுங்கன்னு சொல்லி. ஆனா பதவியேற்ற 6வது நாள் ஐநா அதிகார வர்க்கத்துக்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்குது. ஐநா மன்றம் அவர்கள் பக்கம் சாய்ந்து 6 மாதம் அவகாசம் கொடுக்குது. செப்டம்பர்ல நாங்கள் அந்த அறிக்கையை தாக்கல் பண்றோம்னு. ஆக இந்த உலகம் நம்மளை அழிக்கும் போது வேடிக்கை பார்த்தது. கிட்டத்தட்ட 34 நாடுகளும் பல வல்லரசுகளும் சேர்ந்து ஆயுதம் கொடுத்தது, பணம் கொடுத்தது, படை கொடுத்தது, எல்லாம் கொடுத்து அழிச்சு முடிஞ்சதுக்கு பிறகும் நமக்கான நீதியை கொடுக்க தயங்குது, இழுத்தடிக்குது, மழுங்கடிக்குது. ஆக இப்படியான நேரத்துல நாம மிக முக்கியமான ஒரு நேரத்துல இன்னைக்கு இந்த நிகழ்வை நாம நடத்திக்கிட்டு இருக்கோம். அஞ்சலி நிகழ்வா, நினைவு நிகழ்வா. நம்மளுடைய இளைய தலைமுறைகள் நம்மளுடைய வரலாறை பின்னோக்கி பார்க்கணும். நடந்து முடிஞ்சது மட்டுமில்ல, நாம யாரு, நம்மளுடைய வரலாறு என்ன, அது மிக முக்கியமானது. 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட ஒரு இனம் தமிழினம். இந்த பூமி பந்தின் மூத்த இனம் தமிழினம், மூத்த மொழி தமிழ் மொழி. இல்ல உலகத்தின் மொழி அறிஞர்கள் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விடயம். இன்னைக்கு 1000 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் மொழியும் இனமும் கொண்ட ஒரு இனம் கூட இன்னைக்கு இந்த பூமி பந்துல பெரும் செல்வத்தோட தலை நிமிர்ந்து நிக்குது சுதந்திர நாடா. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தொல்காப்பியங்கிற ஒரு இலக்கிய நூல், இலக்கண நூல் நம் மொழிக்கு மட்டுமே உண்டு இந்த பூமி பந்துல. 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இலக்கண நூலா இருக்குதுன்னா, இலக்கண நூல் இருக்குன்னா அது எத்தனாயிரம் ஆண்டுகளாக பேசப்பட்டு செறிவான ஒரு மொழியாக வார்த்தெடுக்கப்பட்டு நம்மளுடைய இலக்கண நூல் நம் மொழிக்கு உருவாகியிருக்க முடியும். அதன் பிறகு திருக்குறள் வாழ்வியல, அன்ப, உறவை, அரச, வீரத்தை, அறத்தை, ஈரத்தை கற்றுக் கொடுத்த ஒரு உன்னதமான நூல். பைபிளுக்கு பிறகு, குரானுக்கு பிறகு உலகத்தினுடைய பல நூறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் நம்மளுடைய திருக்குறள். நம் பெரும்புலவன் திருவள்ளுவனால் இயற்றப்பட்ட நூல். அது மட்டுமல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஆற்றை தடுத்து அணை கட்டி விவசாயம் செய்து இந்த பூமி பந்தில் இருக்கிற உயிர்களுக்கு உணவு கொடுக்க அந்த விவசாய முறையை உருவாக்கியவன் கல்லணையை கட்டிய கரிகாலன். இன்னைக்கு இருக்கிற உலகத்தினுடைய பொறியாளர்கள் அவ்வளவு பேரும் வந்து வந்து பார்த்து இது எப்படி சாத்தியம், 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியா அவ்வளவு பெரிய ஆற்றுல அணை கட்ட முடிஞ்சது, அது மட்டும் இல்லை இப்பவும் எப்படி இவ்வளவு உறுதியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு புதிரோட அந்த கல்லணையை கட்டி அமைத்தவன் நம்மளுடைய கரிகாலன். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஆந்திராவை மட்டுமல்ல, கேரளாவை மட்டுமல்ல, கர்நாடகத்தை மட்டுமல்ல, இமயம் வரைக்கும் சென்று படையெடுத்து கொடி நட்டு ஆட்சி செய்தவன் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆண்டவர்கள். அவன் வெறும் இந்திய தேசத்தின் பெரும்பகுதியை மட்டும் ஆளல, அவன் சிங்கப்பூரை ஆண்டவன், மலேசியாவை ஆண்டவன். மலேசியாவினுடைய அந்த கடாரம்ங்கிற அந்த நகரத்தை தான் முதல் முறையாக பிடிக்கிறான். அதனாலதான் அவன் கடாரம் கொண்டான். வங்கம் வரைக்கும் வென்றதுனாலதான் கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழன் மன்னன். டிஸ்கவரி ஆஃப் இந்தியாங்கிற ஒரு நூலுல இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு அவர்கள் எழுதுறாரு, எங்களுடைய இந்திய பெருங்கடல்ல 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் மனிதர்களை மட்டுமே ஏற்றி வியாபாரத்துக்கு போன அந்த கப்பல்கள்ல, அந்த களங்கள்ல முதல் முறையாக எங்களுடைய மன்னன் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பல நூறு யானைகளை ஏற்றி அந்த கப்பலினுடைய உச்சியில் எங்களுடைய மாமன்னனின் புலிக்கொடியை சொருகி தாய்லாந்தை கைப்பற்றியவன் எங்களுடைய மன்னன் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும்னு பிரதமர் நேரு அவர்கள் எழுதியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இலங்கையினுடைய பெரும்பகுதியை ஆண்டவன் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும். ஆக 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எங்களுடைய வரைபடமும் எங்களுடைய வரலாறும் இந்த பூமி பந்துல யாருக்கும் இல்லாத வரலாறும் வரைபடமும் நமக்கு மட்டுமே சொந்தமாக இருந்தது. அதனாலதான் நம்மளுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆண்ட கரிகாலனுடைய பெயரை தன்னுடைய இயக்கத்தின் பெயரா கரிகாலன் வச்சார். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமி பந்தின் பெரும் பெரும் தேசங்களை ஆண்ட கம்பீரமாக புலிக்கொடியை பறக்கவிட்ட ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் அதே புலிக்கொடியை தனது புலிக்கொடியாக, தனது மண்ணின் கோட்டையின் கொடியாக அதை அங்கீகாரம் செய்தவர். அவர்களைப் போலவே அவர்களுடைய அந்த வீரமும் அவர்களுடைய அந்த அறமும், ஒருவேளை மன்னர்களுக்கு எத்தனையோ மனைவிகள்னு சொல்லுவாங்க, ஆனா நம்மளுடைய தேசிய தலைவர் இந்த உலகத்துல எந்த மன்னனும் இல்லாத அளவுக்கு ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரே தலைவன், ஒரே மன்னன். ஈழத்த எல்லாள மன்னனும் சங்கிலிய மன்னனும் பண்டாரவன்னியனும் ஆண்டதாக வரலாறு. எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த பூமி பந்துல நாம ஏதோ வந்தேரிகள் அங்க போனவங்கன்னு. நாங்க அங்க வாழ்ந்தவர்கள் மட்டுமல்ல, எங்கள் மண்ணை நாங்கள் ஆண்டவர்கள். இங்கிருந்து வந்த வெள்ளையர்களும் டச்சுக்காரர்களும் போர்த்துகீசியர்கள் இவர்கள் வந்தவர்கள். நாங்க அதுவரைக்கும் ஆண்டுகிட்டு இருந்தோம். வந்தாங்க, சூழ்ச்சி செய்து பிடிச்சாங்க. ஆனா போகும்போது எங்ககிட்ட தானே கொடுத்திருக்கணும், சிங்களவன் கையில் ஒப்படைச்சது உங்களுடைய தவறு அல்லவா? அந்த மன்னிக்க முடியாத தவறுக்கு நீங்கள் தானே பரிகாரம் செஞ்சிருக்கணும். நாங்க அலறும் போது கதறும் போது. அதன் பிறகும் ஆயுதம் கொடுத்தீங்க. ஆயுதம் கொடுத்ததுக்கு அப்புறமும் நீதி கொடுக்க தயாருங்கிறீங்க. ஆக இந்த உலகம் கோடான கோடி ஆண்டுகளாக அறத்தோட சுத்திக்கிட்டு இருக்கிறது உண்மைன்னா, இந்த பூமி பந்துல நாங்க மட்டுமே அறத்தோட வாழ்ந்துகிட்டு அரசாட்சி செய்துகிட்டு இருந்தது உண்மைன்னா, இதன் பிறகாவது தெரிஞ்சதுக்கு பிறகும் எங்களுக்கு நீதி வழங்க தயங்குறது ஏன்? இந்த கேள்வியை தான் நாம உச்சமா இந்த உலகத்துக்கு அவர்களுடைய சட்டையை பிடிச்சு உழுக்கிற அளவுக்கு நம்ம ஒரே நிலையில நின்று கேட்க வேண்டிய தருணத்துல இருக்கோம். தந்தை செல்வா அவர்கள் அமைதி வழியில 30 ஆண்டுகள் போராடி இருக்காங்க. எத்தனை நூறு படுகொலைகள். நம்மளுடைய தேசிய தலைவர் அவர்கள் 33 ஆண்டு காலம் போராடி ஒரு கட்டத்தில் அரசாட்சி நிறுவி இந்த உலகத்துல எந்த இடத்திலும் தனியாக ஒரு பெண் சுதந்திரமாக நடமாட முடியாது. ஆனால் எங்களுடைய ஈழ தேசத்துல மட்டும் 24 மணி நேரமும் நடமாட முடியும்னு இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டியது. இந்த உலகத்துக்கு தெரியும். ஆனா ஏன் தயங்குறீங்க எங்களுக்கான நீதியை கொடுக்க? 13, 12, 13 வயசு இருக்கும்போது ஐயா வேலுப்பிள்ளை அவர்கள் ஒரு நாள் இரவு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அம்மா பார்வதி அவர்கள்ட்ட சொல்றார், மனோகரனுக்கு அரசு வேலை கிடைச்சிருச்சு, நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கும் அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. எனக்கு ஒரே ஒரு கவலை தான், பிரபாகரனுக்கும் படிக்க வச்ச ஒரு வேலை அரசாங்கத்துல கிடைச்சிருச்சுன்னா நான் நிம்மதி ஆயிருவேன். அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து அறையில சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சுட்டு இருக்கார். ஒரு சிறுவனா. சாப்பிட்டானா துரைன்னு கேட்கிறார். சாப்பிடவை சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு போயிடுறார். அம்மா வராங்க. வரும்போது படிச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய தலைவர் சிறுவனாக இருந்த அந்த நிலையில அப்படி திரும்பி பார்த்து அப்பா சொன்னதை கேட்டேன், நானும் படிச்சு அரசாங்கத்துல ஒரு வேலைக்கு போயிட்டா நிம்மதின்னு சொன்னாரு. அது இல்லம்மா என்னுடைய வேலை. நித்த நித்தம் செத்துக்கிட்டு இருக்கிற எங்களுடைய இனத்துக்கு தனியான ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்துறது தான் என்னுடைய வேலையை தவிர இந்த கேடுகட்ட அரசாங்கத்துல வேலைக்கு போறதில்லை என்னுடைய வேலைன்னு சொன்னவர் நம்மளுடைய தேசிய தலைவர் ஆல்பர்ட் துரையப்பா அவர்களை எதிரியை விட துரோகியே களையெடுக்க வேண்டியவர்கள் என்று முடிவெடுத்து நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த செயலை செஞ்சு முடிக்கிறார். வீரமிக்க செயலை. 15-16 வயசு தான் செஞ்சு முடிச்சுட்டு எங்க தங்குறது, எங்க தலைமறைவாக இருக்கிறது ஒரு திட்டம். அந்த வயசுல அவர் முடிவெடுக்கிறார், தலைமறைவாக நாம் இருக்கிறதுக்கு தற்போதைக்கு ஒரு இடம். வீட்டை விட்டு கிளம்புனதுக்கு பிறகு அவர் முடிவெடுக்கிறாரு, நல்லூர் முருகன் கோயில்ல இருக்கிற உச்சியில இருக்கிற ஒரு இருட்டு இடம். அது எப்படிப்பட்ட அந்த இருட்டு, அந்த இடம் எப்படிப்பட்டதான இடம், அந்த வவ்வால்கள் குடியிருக்கிற ஒரு இடம். அதனுடைய புழுக்கையும் மூத்திரமும் அந்த இருட்டும் சொல்ல முடியாத தண்டனை. ஆனா தலைவர் அதுக்குள்ள ஏறி பகல் முழுக்க படுத்திருந்துட்டு இரவுல மட்டும் இறங்கி வந்து இயற்கை உபாதிகளைக்கும் கிடைக்கிற சில உணவுகளையும் சாப்பிட்டு அந்த உச்சியில இருந்தாராம். ஒரு நாள் 2 நாள் இல்ல, 30 நாள். எப்படி முடிஞ்சது? அந்த 16 வயதுல என்னென்ன கற்பனை இருக்கும், எப்படியாப்பட்ட உறுதி இருக்கும். இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்குள்ள ஒரு யாகம் போல அவர் என்னென்ன திட்டம் தீட்டி இருப்பார். அந்த உச்சியில இருந்த அந்த இருட்டு அறையில, இருட்டு இடத்துல இருந்து ஒருவேளை எட்டி பார்க்கும்போது அந்த முருகனையும் நினைச்சிட்டு, முருகா எங்களுடைய தமிழ் மண்ணை ஆண்டவனே, எனக்கு நீ புகலிடம் கொடுத்திருக்க, ஆனால் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இதனுடைய உச்சியை போல இந்த கோயிலினுடைய அந்த முகைப்பு போல என்னுடைய தமிழினத்தையும் நான் சத்தியமாக கட்டி எழுப்பி இந்த உலகத்தின் முன்னாடி என் இனம் ஒரு உன்னதமான இனம்னு நான் உறுதியா விடுதலை எடுத்து இந்த மண்ணை என் மக்களை உயர்த்துவேன்னு இப்படி இப்படியெல்லாம் கனவு கண்டிருப்பாரு. இது 14-15 வயசுல. ஆக இப்படியெல்லாம் ஒரு தேசத்தை கட்டி எழுப்பி ஒரு அரசாட்சி செஞ்சிட்டு இருந்த அந்த இடத்தை இன்னைக்கு பல வல்லரசுகள், நான் வாழ்கிற தேசம் உட்பட செதைச்சி சின்ன பின்னமாக்கி கூத்தெல்லாம் முடிஞ்ச கொட்டகை போல இன்னைக்கு வெறிச்சோடி கிடக்குது. இங்க இருக்கிற ஒவ்வொரு முகத்திலையும் எவ்வளவு பெரிய நெருப்பு. அந்த புகைப்படத்தை சுத்தி பார்த்துட்டு வரும்போது உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரைக்கும் சொல்ல முடியாத ஒரு பெரும் கோபம். ஏன் இன்னும் இந்த உலகம் வேடிக்கை பார்க்குது? தலைவர் அவர்கள் மேல உகாண்டாவினுடைய உளவுத்துறை தலைவர் சொன்னாராம், இந்த பூமி பந்துல உன்னதமான தலைவன் சொன்னா, ஒரு நேர்மையான தலைவன் சொன்னா, ஈழத்தை ஆண்ட மேதகு பிரபாகரன் அவர்களைத்தான் சொல்லுவேன்னு உகாண்டாவினுடைய உளவுத்துறை தலைவர் சொல்றாராம். என்ன காரணம்? அவருக்கும் நம் தலைவருக்கும் ரத்த உறவா, பழக்க உறவா, என்ன உறவு? தாய் தமிழ் மண்ணுல வாழறன்னா தலைவர் மேல நான் ஏன் இவ்வளவு பாசம் வைக்கணும்? என் தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான தலைவன் நான் ஏன் நினைக்கணும்? எனக்கு இன்னும் கூட பெருமையா இருக்கு, புதிரா இருக்கு. நானாவது என் படைப்ப தலைவர் பார்த்திருக்கிறாருங்கிற செய்தி அறிஞ்சு இன்னும் கூடுதலா சொல்ல முடியாத பாசம், அதுக்கு முன்னாடியே பெரும் பாசம். ஆனா இந்த நான் எதோ வருகிற என்னுடைய நண்பர்கள்ட்ட மற்றவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிற ஒரு நிலைதான். என்னுடைய பிஞ்சு மாற கொஞ்சம் அவ இப்பதான் நான் இது நடந்துக்கும் போது என் பொண்ணு 4வது படிக்கிறா. அப்ப தலைவர் அவர்களுடைய வரலாற்றை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நான் 10 ஆண்டுகளாக குறிப்புகளும் அதுக்கான வியூகங்களும் அதுக்கான அந்த திரைக்கதை அமைச்சுக்கிட்டு இருக்கிற பணியை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப என் பொண்ணு நான் மாடியில உட்கார்ந்து குறிப்பெடுத்து எழுதிட்டு இருக்கும் போது பக்கத்துல வந்து ஒரு நாள் தலைவர் படம் போட்ட அந்த புத்தகத்தை அப்படி பார்த்துட்டு அப்படி வந்தா வந்து நின்று பார்த்துக்கிட்டே இருந்தா. வச்சுட்டா, திரும்பி பார்த்தா. நான் எழுதுறதை விட்டுட்டு அவளையே பார்த்தேன். அவ பார்த்த அந்த பார்வை எப்படின்னு என்னால அதை சொல்லவே முடியல. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா. 4வது படிக்கிற சொல் திரும்ப அப்படியே பார்த்துருந்தா நான் விட்டுட்டு நான் அவளை கேட்டேன். அவ படம் வரைவா, தலைவரையும் வரைஞ்சு வச்சிருக்க, அப்படி துப்பாக்கியை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு படத்தை பார்த்து வரைஞ்சா முன்னாடி. அவ நான் கேட்டேன், அவ பெரியப்பான்னு சொல்லுவா, பெரியப்பான்னு தான் யார் வந்தாலும் பெரியப்பா. அதான் நான் கேட்டேன், தலைவரை பிடிக்கும், உனக்கு பிடிக்குமாப்பா அப்படின்னா. என்ன இப்படி பார்த்தா, பிடிக்கும்பா அப்படின்னா. நான் சும்மா சீன்றதுக்காக கேட்டேன், பிடிக்கும்னா எவ்வளவுப்பா பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. ரொம்ப பிடிக்கும்னா நான் கேட்டேன், விடவே இல்லை. ரொம்ப ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னு சலிச்சுக்கிட்டா. சரி இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு மறுபடியும் இவன் மனசுக்குள்ளெல்லாம் இவர் வந்திருக்காரே அப்படின்னு நான் நினைச்சிட்டு மறுபடியும் எழுத போனேன். அப்ப அவ மெதுவா அப்பா அப்படின்னா. இது மாதிரியான குரல் இது வரைக்கும் வந்ததில்லை. திரும்பின அப்பயும் அந்த புத்தகம் அவ கையிலே தான் இருந்தது. நான் ஒண்ணு சொன்னா நீங்க கஷ்டப்படுவீங்களா அப்படின்னா. இப்படியான உரையாடல் அதுக்கு முன்னாடி இல்லை அவகிட்ட. அது என் இல்லைப்பா, நான் எதுவும் கஷ்டப்பட மாட்டேன், என்ன சொல்லுன்னு ஆர்வமான. அப்ப அவ சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு உங்களை விடவும் பெரியப்பா ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னா.
இதுவரைக்கும் எனக்கு புதிரா இருக்கு. எனக்கு சந்தோஷத்துல உண்மையா சொல்றேன், கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. அவ என்னையோ பார்த்தவ, நான் தான் முன்னாடியே சொன்னல்லப்பா, பாரு கஷ்டப்படுறீங்க பாரு அப்படின்னு புத்தகத்தை வச்சுட்டு போயிட்டான். இது எப்படி உகாண்டாவில் இருக்கிற ஒரு உளவுத்துறை தலைவர், இந்த உலகத்திலேயே பிடித்தமான தலைவர்னு சொல்றது, தலைவரை பத்தி எதுவுமே தெரியாத என்னுடைய மகள் நான் பேசினதை வச்சு கேட்டுக்கிட்டு இருந்தவன் என்னை விடவும் தலைவரை பிடிக்குங்கிறதும் எப்படி? நம்மளுடைய தலைவர் ஒரு தலைவரா மட்டும் இல்லை, ஒரு தாயா இருந்திருக்கார். இந்த பூமி பந்துல பிறந்தவ எத்தனையோ மன்னர்கள், எத்தனையோ தலைவர்கள் வீரத்தோட இருந்திருக்கலாம், ஆனா அறத்தோட இருந்திருப்பாங்களாங்கிற சந்தேகம். ஆனா வீரம் அறம் மட்டும் இல்ல, ஈரத்தோட இருந்தவர் நம் தலைவர். முள்ளிவாய்க்கால்ல இந்த நிலை, இந்த சூழல், இங்க நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய சகோதரிகள் ஆடும்போது இந்த இராணுவ வீரர்